வணக்கம், நான் உங்கள் தமிழ் கணிதன். இது வரைக்கும் பார்த்தோன்னா சம்ஸ் எல்லாமே நம்ம ஷார்ட்கட்டில் பார்த்துருப்போம். ஸோ இதுக்கு முன்னாடி இருக்க சம்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் நான் கொடுத்துருக்கேன். அதை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சார், யூடியூப் வீடியோஸில் ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் நான் ஒன்று சொல்லியிருந்தேன். ஸோ அது என்னன்றதை நான் இன்றைக்கி நான் சொல்கிறேன். அதை பார்த்தோன்னா வீடியோவோட லாஸ்ட்டில் உங்களுக்கு நான் சொல்கிறேன் சொல்கிறேன் ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? ஸோ என்னன்னா, ஒருத்தனோட உழைப்பை திருடுறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதையும் திருடிட்டு அதை அதிக விலைக்கு விற்கிறது வந்து அதை விட அதை விட ரொம்ப ரொம்ப தப்பு. அதாவது பார்த்தோன்னா, ஒரு சாதாரண கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து டென்த்தில் ஏதோ அதிகமான மார்க்கும் இல்லாமல் ஏதோ ஒரு அளவுக்கு பாஸ் பாஸ் பண்ணுற அளவுக்கு படித்து ப்ளஸ் டூ வந்து ப்ளஸ் டூவில் ஏதோ ஒரு மார்க் எடுத்து ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து அடுத்து ஏதோ காலேஜ் போகணும் அப்படின்றப்போ தன்னோட அப்பா வந்து இந்த காலேஜில் சேர்ந்தா நல்லா இருக்குமா, அந்த காலேஜில் சேர்ந்தா நல்லா இருக்குமா நல்லா இருக்குமான்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துல விசாரிச்சு, ஸோ ஒரு பெரிய காலேஜில் போய் நம்ம பையனை போய் சேர்த்து விடுவோம் அப்படின்னு சொல்லி கொண்டு போகிற இடத்துல அங்கே போனால் ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா பதினெட்டாயிரம் அப்படின்றாங்க. ஸோ அப்பாவால் அதை கட்ட முடியுமான்றப்போ எனக்குள்ள மனசுல வருத்தம். ஆனால் அப்பாவுக்கு வந்து பார்த்தோன்னா கவலை கலந்த ஒரு சந்தோஷம். அப்படின்றப்ப நான் சொன்னேன், எப்பா என்னால் இந்த காலேஜ் வந்து நம்மளுக்கு செட் ஆகாது அப்படின்னு நான் சொன்னேன். ஆமாடா, நம்மளுக்கு தெரிஞ்ச காலேஜ் வந்து பார்த்தோன்னா எவ்வளவோ கவர்மெண்ட் காலேஜ் இருக்குது, அந்த காலேஜில் படித்து எவ்வளவோ சாதிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதில் போய் உன்னை நான் சேர்த்து வரேன், உன்னால் சாதிக்க முடியும்டா அப்படின்னு சொல்லி ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்து, சரி பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த காலேஜுக்குள்ளே உள்ளே என்ட்ராகி ஒரு சாதாரண கவர்மெண்ட் காலேஜில் சேர்ந்து படித்து ஃபைனல் இயர் போகிறப்போ நிறையா வினாடி வினா அந்த மாதிரி நிறைய போட்டிகளில் கலந்து நிறைய திறமைகளை என்னோட திறமையில ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் காலேஜில் நாங்கள் சேர்ந்து அதுக்கு நான் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னா அந்த காலேஜில் வந்து பார்த்தோன்னா ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க. மாறு மா வருஷத்துக்கு ஒரு தடவை காசு ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க. டூ தௌசண்ட் ரெண்டாயிரம் கொடுப்பாங்க. அந்த ரெண்டாயிரத்தை வச்சு நான் ஃபீஸ் கட்டி செமஸ்டர் ஃபீஸ் கட்டி நான் கொண்டு வருவேன். அப்போ தான் பார்த்தோன்னா அப்போ இருக்கிற சூழ்நிலையில என்னோட லைஃப்பில் எங்களோட வீட்டில் பார்த்தோன்னா ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தால் போதும், ஒரு மாதத்தோட ஒரு மாதத்துக்கு நாங்கள் எங்களோட குடும்பத்தை விட்டுருவோம். ஸோ அந்த நிலைமையில இருந்தோம். அதுக்கப்புறம் மிகவும் பாதிக்கப்பட்டது என்னன்னா எங்கள் அப்பாவோட மரணம். அந்த மரணத்தால் நான் ரொம்ப நொந்து போனேன். ஸோ அது அடுத்துக்கப்புறம் பார்த்தோன்னா என்னோட திறமையை எப்படி நம்ம என்ன வழி எங்கிட்டு போகலாம், எப்படி சம்பாதிக்கலாம், என்ன என்ன அடுத்து எங்கிட்டு தான் நம்ம திசை என்ன அப்படின்னு சொல்லி நம்மளோட தேட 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 என்னோட தேடல்கள் அதிகமாச்சு. ஸோ நம்மளுக்கு இதுதான் இந்த மேக்ஸ் தான் நம்மளுக்கு வழி அப்படின்னு ஒரு கையில எடுத்துக்கிட்டு அதை புதுசாக எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மேலும் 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 செஞ்சு ஷார்ட்கட்டை கொண்டு வந்து உட்காந்துட்டு கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு கோச்சிங் சென்டர்ல வாய்ப்புகள் வழங்கி அவ்வளோ சென்டர்ல தமிழ்நாடு ஃபுல்லாமே எழுபத்தி ரெண்டு கோச்சிங் சென்டர்ல ஒர்க் பண்ணிட்டு என்னோட திறமையில இவ்வளவுதான் காமிச்சிட்டு வெளியே வரும். இந்த எழுபத்தி ரெண்டு கோச்சிங் சென்டர்ல பார்த்தோன்னா எவ்வளவோ நல்ல நல்ல கோச்சிங் சென்டர்லாம் இருக்கு. ஸோ ஒன் டைம் பார்த்தோன்னா இப்போ ரீசெண்டாக நான் பஸ்ஸில் போயிட்டு இருக்கப்போ ஒரு பையன் கிட்ட கேட்டேன், எங்கே படிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறப்போ நான் ஒரு கோச்சிங் சென்டரில் படிக்கிறேன் சார், அவங்க வந்து பார்த்தோன்னா மேக்ஸிமம் தான் எடுக்கிறாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ஷார்ட்கட்டில் எடுக்கிறாங்க, ஆன்லைன் கிளாஸ் நிறைய பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்படின்றப்போ அவங்ககிட்ட கேட்டேன், சரி இந்த கணக்கு நீங்கள் ஷார்ட்கட் சொல்லுங்க அப்படின்றப்போ ஒரு ஷார்ட்கட் சொன்னார். அப்போ என்னோட நெஞ்சே வெடிச்சிருச்சு. காரணம் என்னன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா நான் ஒர்க் பண்ண கோச்சிங் சென்டர் நான் சொன்ன ஷார்ட்கட்டு சரிங்களா. இது என்ன பண்றாங்கன்றா இந்த இடத்துல தன்னோட திறமையை யூஸ் பண்ணிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா இந்த மெத்தட் எல்லாமே என்னோட மெத்தடு, நாங்க இது பண்ணது அப்படின்றப்போ என்னால் அதை சகிக்கவே முடியல. ஓகே, ஸோ இன்னும் சொல்ல போனால் நிறைய விஷயங்கள் நான் சொல்லிட்டே போகலாம், சரிங்களா? ஸோ வேணாம், நம்ம அதை பற்றி நம்ம பேச வேணாம். ஓகே, நான் வீடியோ எண்டில் நான் சொல்லணும்னு நினச்சேன். அதாவது என்னன்னா, யூடியூப் பீப்புள்ஸ் வந்து தான் ரெகுலராக ரெகுலராக நீங்கள் வாட்ச் பண்ணுறீங்க. ஸோ அந்த இப்போ நாளைக்கு ஒரு சம்ஸ் நான் போட போகிறேன்னா அந்த சம்மோட எக்ஸ்பிளனேஷன் ஷார்ட்கட் நான் பண்ணிடுவேன். ஃபைனலாக வந்து ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்பேன். ஸோ அந்த கொஸ்டினுக்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஷார்ட்டாக பண்ணுறீங்களோ அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதில் யாரோட கமெண்ட் வந்து பெஸ்ட்டாக இருக்குது, சார் யாரோட ஷார்ட்கட்டு பெஸ்ட்டாக இருக்கோ அவங்கள செலக்ட் பண்ணி டெய்லி ஒரு ஆளை வந்து ஃப்ரீயாக ஆன்லைன் கிளாஸில் வந்து நான் வந்து ஜாயின் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ ஓகே, அடுத்து வந்து பார்த்தோன்னா ஓகே, இது வரைக்கும் பார்த்தோன்னா எல்லா மாவட்டத்துலையுமே தமிழ் கன்னட செமினார் செமினார் நடந்திருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. ஸோ அடுத்தபடியாக பார்த்தோன்னா காஞ்சிபுரத்துலையும் சேலத்துலையும் செமினார் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை பற்றின தகவல் என்ன, அந்த ஸ்க்ரீனில் தெரிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, அந்த சேலம் காஞ்சிபுரம் மாவட்டம் இதுக்கார ஸ்டூடெண்ட் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் வேணும்னா இந்த நம்பருக்கு ஸ்க்ரீனில் தெரியுற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் பேரட்டை பெற்றும் கொடுத்துட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கங்க. ஸோ டைரக்ட் கிளாஸ் வரவங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் எல்லாமே ஃப்ரீ தான். ஸோ டைரக்ட் கிளாஸில் எந்த சம் புரியலனாலும், இப்போ நான் டைரக்ட் கிளாஸ் நடத்தினா அந்த சம் புரியலனாலும் நீங்கள் வீட்டில் போய் ஆன்லைனில் போய் அந்த சம் மட்டும் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லை, ஆன்லைன் கிளாஸ்க்கு வர ஆன்லைன் கிளாஸ் மட்டும் வேணுன்றவங்களுக்கு ஒன்லி ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வாங்குறேன். ஸோ அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நான் ஒன் இயருக்கு நான் டீச் பண்ணுறேன். ரொம்ப சலுகையாக தான் பண்ணிட்டு இருக்கேன். எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் பயனடையணும், எல்லா கஷ்டப்படுற ஸ்டூடெண்ட்ஸ்ல எல்லாமே அடையணும் அப்படின்னு தான். ஸோ இந்த ஒன் இயர்னு பார்த்தோன்னா டாப்பிக்கும் முடிச்சு கொடுத்துருவேன். வார வாரம் நூறு நூறு கொஸ்டினும் வச்சு கொடுக்குறேன். ஸோ அந்த நூறு நூறு கொஸ்டினோட எக்ஸ்பிளைனும் பண்ணி கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ ஓகே, மேலும் தகவல் என்ன ஸ்க்ரீனில் தெரியுற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாழ்க தமிழ், வளர்க கணிதம். நன்றி.